السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: تحفة المؤمن الموت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்தினை நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனித வாழ்க்கையில் பலதரப்பட்ட வாழ்க்கை நிலைகளையும் பல கட்டங்களையும் பல நிலைகளையும் அல்லாஹ் அமைத்து கொடுக்கின்றார். அந்த பலதரப்பட்ட கட்டங்களையெல்லாம் வாழ்க்கை முறைகளையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்து மறு உலக வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய அவசியமும் கட்டாயமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகத்தில் உண்டு. இந்த உலகத்தில் சில காலங்கள் வாழ்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். சில காலங்களுக்கு பிறகு யார் யாருக்கு எவ்வளவு குறிப்பிடப்படுகின்றதோ அந்த கதருடைய அளவிற்கு உலகத்தில் வாழ்க்கை வாழ்ந்த பிறகு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளுக்கும் குறிப்பாக மனித இனத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணம் என்ற முடிவை அல்லாஹ் தருகின்றார். அந்த மரணத்தை தாண்டியும் ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை நாம் உலகத்தில் பார்க்கின்றோம். குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகாக பல செய்திகளை சொல்லித் தருகின்றது. மரணத்தை சம்பந்தமாக மரணம் நமக்கு தரக்கூடிய பாடங்கள் என்ன, படிப்பினைகள் என்ன என்று நாம் இன்று பார்க்க போகின்றோம். சங்கைக்குரியவர்களே, மரணத்தை தாண்டியவர்கள், மரணத்தை உலகத்தில் ஜெயித்தவர்கள், வெற்றி கொண்டவர்கள் யாரும் கிடையாது, அல்லாஹ் நாடினாலே தவிர. அல்லாஹ் உலகத்தில் எதற்கு மரணத்தை வெல்லக்கூடிய வாய்ப்பை வழங்குகின்றானோ அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணத்திலிருந்து பாதுகாப்பை வழங்குகின்றான். அதிலும் குறிப்பாக ஓரிரு நபர்களை தவிர மற்ற எவருக்கும் அல்லாஹ் அந்த வாய்ப்பை வழங்கவில்லை என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. மரணத்தை நாம் கண்டு விரண்டோடக்கூடியவர்கள் உலகத்தில் நாம் எல்லோரும் அப்படித்தான் இருக்கின்றோம். எவ்வளவு ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்தாலும், எல்லா சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாலும் மரணம் நம்மை தேடி வரும் பொழுது இன்னும் சிறிது காலம் உலகத்தில் வாழ்ந்தால் நன்றாக இருக்குமே என்று நம்முடைய உள்ளத்தில் ஒரு விதமான எண்ணங்கள் ஏற்படுவது இயற்கையான ஒரு நிலை. மனிதன் அப்படித்தான் படைக்கப்பட்டுள்ளான். சங்கைக்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே மரணத்திற்கு முன்னால் நிறைய அடையாளங்களை நமக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காட்டியும் தருகின்றான். அந்த மரணம் நமக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாடங்களை தருகின்றது என்பதை நாம் தெரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி சிந்தனை கொண்டு நாம் அடிக்கடி மரணத்தை நினைத்து பார்த்து நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அந்த வகையிலே நாம் பார்க்கும்பொழுது சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளுக்கும் அழிவு என்பதை அல்லாஹ் தருகின்றார். மனித இனம் மட்டுமல்ல, மனித இனத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும், அல்லாஹுடைய படைப்புகளாக இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் உலகத்தில் என்றைக்காவது ஒரு நாள் அழிந்துதான் போகும். அழிவு உண்டு. அழிவை பெறாத உயிரினங்கள் உலகத்தில் எதுவும் கிடையாது. கியாமத்து நாள் வரை, உலக அழிவு நாள் வரை ஓரிரு நபர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலே வாழும் வாழ்க்கையை அல்லாஹ் வழங்குகின்றான். ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம், வலிமார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சையதுனா ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலக அழிவு நாள் வரை வாழும் பாக்கியத்தை பெற்றவர்கள் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம். அதே போல நபிமார்களில் ஒருவர் நபி இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான் என்று நாம் பார்க்கின்றோம். ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு நபர்களுடைய பெயர்களையும் சுட்டி காட்டி சொல்லுவார்கள். இவர்கள் நபிமார்களிலே ஒருவரும் வலிமார்களிலே இறைநேச செல்வர்களிலே ஒருவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலக அழிவு நாள் வரை வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். மரணத்தை தள்ளி போட்டிருக்கின்றான். அவ்வளவுதான். மரணத்தை இவர்கள் வெல்ல முடியாது. என்றைக்காக இருந்தாலும் உலக அழிவு நாள் என்று இவர்களும் மரணித்துத்தான் போவார்கள். மரணத்தை சற்று அல்லாஹ் தள்ளி கொடுத்திருக்கின்றான். உலகத்தில் அழிவு நாள் வரை வாழும் வாய்ப்பை அல்லாஹ் அந்த இருவருக்கும் அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அதே போல இவர்கள் இருவரும் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். அல்லாஹுடைய கோபத்தை, அல்லாஹுடைய லானத்தை, அல்லாஹுடைய சாபத்தை பெற்ற ஒருவனுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலக அழிவு நாள் வரை மரணத்தை தள்ளி கொடுத்திருக்கின்றான். உலகத்தில் வாழும் வாய்ப்பை வழங்கியிருக்கின்றான். இப்லீஸ் ஷைத்தான், இப்லீஸிற்கும் அல்லாஹ் அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கின்றான்.
அல்லாஹுடைய சாபத்துக்குரியவனாக, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய மறுத்தவனாக, அல்லாஹ்விடத்தில் தற்பெருமை பேசிய நிலையிலே அல்லாஹுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக்கப்பட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பூமியிலே தூக்கி எறிந்தான். லானத் செய்து சாபமிட்டு ஷைத்தானை இப்லீஸை அல்லாஹ் தூக்கி எறிந்தான். அப்பொழுது அல்லாஹ்விடத்திலே இப்லீஸ் கேட்டான், கியாமத்து நாள் வரை எனக்கு நீ உயிர் கொடுக்க வேண்டும், ஹயாத்தை நீளமாக்கி தர வேண்டும், எனக்கு வாழ்வை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டான். அல்லாஹ் வழங்கினான் என்று ஹதீஸும் குர்ஆனும் நமக்கு சொல்கின்றது. இப்படி உலக அழிவு நாள் வரை வாழும் வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றானே தவிர அந்த மரணத்தையும் தாண்டியவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. மரணம் இல்லாத நிலை யாருக்கு உண்டு என்று சொன்னால் அது ரப்புல் ஆலமீன் அவனுக்கு மட்டும்தான் சொந்தமானது. அவன்தான் உலகத்தில் மட்டுமல்ல எல்லா நேரத்திலும் எல்லா நிலைகளையும் என்றைக்கும் ஹயாத்தாக உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே நிறைய வசனங்களிலே ஆயத்துகளிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம். நாம் அடிக்கடி ஓதக்கூடிய ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சியிலே அல்லாஹ் இப்படி பதிவு செய்வான். அல்லாஹ் தன்னுடைய சக்தி என்ன, வல்லமை என்ன, குதிரத்து என்ன, அவனுடைய அளவற்ற உயர்ந்த நிலைகள் என்ன. அல்லாஹ் நம்மை போன்ற நபர்கள் அல்ல, மனிதர்கள் அல்லவா? மனிதர்கள் அல்ல, மனித சமுதாயத்தையும் உலகத்தில் கூடிய எல்லா வஸ்துக்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுக்கென்ற ஒரு தனித்தன்மை இருக்க வேண்டும் அல்லவா? நம்மை விட நமக்கு நேர் மாற்றமான நிலையில் இருப்பவன் தான் ரப்புல் ஆலமீன். உலகத்தில் எல்லா வஸ்துக்களும் அழிக்கப்பட்டு போய்விடும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உலகத்திலே கியாமத்து நாளுடைய கடைசி நேரத்தை, உலக அழிவு நாளின் நிலைகளை பற்றி பெருமானார் சொல்லிக்கொண்டே அழுது கொண்டே சொல்லுவார்கள். உலக அழிவு நாள் அழிக்கப்பட்டு, உலகமெல்லாம் அழிக்கப்பட்டு, உலகத்திற்குரிய எல்லா படைப்புகளும் அழிக்கப்பட்டு, மலக்குமார்களையும் ஒவ்வொருத்தராக அழைக்கப்பட்டு அவர்களும் மௌத்தாக்கப்படுவார்கள், மரணிக்க செய்யப்படுவார்கள். ஒவ்வொரு மலக்கிலே முக்கியமாக இருக்கக்கூடிய ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைக்கப்படும். அவர்களையும் அழைத்து அல்லாஹ் அவர்களுக்கும் ரூஹு வாங்கப்படும். அவர்களையும் இந்த உலகத்திலிருந்து மரணிக்க செய்வான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். கடைசியாக மௌத்தை, மரணத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு ஆட்டுக்குட்டியுடைய உருவத்திலே தோன்றச் செய்து, ஒரு ஆட்டுடைய வடிவத்திலே கொண்டு வந்து அந்த மரணத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறுத்து மௌத்தையும் மௌத்தாக்குவான் என்று ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சங்கைக்குரியவர்களே, அப்ப அந்த மரணத்திற்கு முன்னால் நல்லவர்களுக்கு சொர்க்கத்தையும் தீயவர்களுக்கு நரகத்தையும் வேதனையும் தண்டனைகளையும் அல்லாஹ் கொடுத்து முடித்துவிட்டு தன்னுடைய கேள்வி கணக்கு விசாரணையெல்லாம் முடிக்கப்பட்ட பிறகு எல்லா மக்களையும் எங்கெங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அங்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்த பிறகுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மௌத்தை, மரணத்தை ஆட்டுடைய உருவத்திலே தோற்றத்திலே அதை உருவாக்கி அதற்கு பிறகு அதையும் சொர்க்கத்திற்குரிய சொர்க்கம் நரகம் இரண்டுக்கு மத்தியிலே நடுவிலே போட்டு அல்லாஹ் அதை அறுத்து மௌத்தாக்குவான், மரணமாக்குவான். மரணத்திற்கும் ஒரு மரணம் உண்டு என்று பெருமானார் சொல்லி காட்டுவார்கள். அதற்கு பிறகு யாருக்கும் மரணம் என்பதே உலகத்தில் ஏற்படாது. மறு உலகத்திலே உலகம் அழிக்கப்பட்டு போய்விடும். மறு உலகத்திலே மறுமையிலே யாருக்கும் மரணம் என்பது ஏற்படாது. அதற்கு பிறகு என்றென்றும் அவர்கள் உயிரோடு இருப்பார்கள். நல்லவர்கள் சொர்க்கத்திலேயும் தீயவர்கள் நரகத்திலேயும் இருந்து கொண்டிருப்பார்கள். முஃமின்கள் நரகத்திலே சில காலங்கள் தண்டனைகளை அனுபவித்த பிறகு தங்களுடைய பாவங்களுக்கு தண்டனைகளுக்கு அவருடைய குற்றங்களுக்கு தண்டனைகளை அனுபவித்த பிறகு அவர்களை வெளியாக்கி சொர்க்கத்திலே நுழைவிக்கப்படும். ஆனாலும் மரணம் என்பது அவர்களுக்கு கிடைக்காது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். சங்கைக்குரியவர்களே, இப்படி நாம் பார்க்கும் பொழுது மரணத்தை வென்றவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. எல்லோருக்கும் மரணம் வரும். ஆனால் அந்த மரணத்தின் மூலியமாக நாம் நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாடங்களை படிப்பினைகளை பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே மரணத்தை பற்றி நிறைய செய்திகளை சொல்லுவார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொழுகையை பற்றி, நோன்பை பற்றி, சபுரை பொறுமையை பற்றி எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லிக்கொண்டே வருவான். சூரத்துல் பக்ராவிலே இடையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இரண்டாவது ஜுசுடைய பகுதியிலே யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படியே சொல்லிக்கொண்டே வருவான். நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள், நிச்சயமாக ரபுல் ஆலமீன் பொறுமையாளர்களோடு இருக்கின்றான். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பொறுமையை பற்றி தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்ல ஆரம்பிப்பான். சங்கைக்குரியவர்களே, ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் வாழ்க்கையிலே நிறைய சோதனைகள் வரும். எப்படியெல்லாம் சிரமங்கள் கஷ்டங்கள் வரும், எல்லா நிலைகளையும் மனிதன் சோதிக்கப்படுவான். சோதனைகள் இல்லாத மனிதன் உலகத்தில் யாரும் கிடையாது. ஒரு மனிதனுக்கு சோதனையை நாம் எப்படியெல்லாம் கொடுப்போம், அவருடைய பொருளிலே நாம் கொடுப்போம், குடும்பத்திலே கொடுப்போம் என்பதாக பொருளாதாரத்திலே எல்லா நிலைகளையும் அந்த மனிதனுக்கு கடைசியாக மரணத்தின் மூலியமாகவும் குடும்பத்திலே ஏற்படக்கூடிய இழப்புகள் மூலியமாகவும் ஒரு மனிதனுக்கு நாம் சோதனைகளை கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருவான். சொல்லிக்கொண்டே வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், மன சஞ்சலங்கள், சங்கடங்கள் எல்லாம் வரக்கூடிய நேரத்திலே, பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்திலே, அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நல்லடியார்கள், அல்லாஹ்வுக்கு பொருத்தத்தை பெறக்கூடியவர்கள், இறை பொருத்தத்திற்குரிய அல்லாஹ்வின் நெருக்கத்திற்குரியவர்கள் யார் தெரியுமா என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சொல்லுவான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன், யாருக்கு சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வருகின்றதோ அந்த நேரத்திலே அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்காகவே உரியவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே திரும்ப செல்லக்கூடியவர்கள். எல்லாற்றிலும் அல்லாஹ்வை நாம் முதன்மைப்படுத்த வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாக இந்த வார்த்தையை நாம் சாதாரணமாக இந்த வார்த்தைகளை நமக்கு கஷ்டங்கள் சிரமங்கள் ஏற்படும் போதெல்லாம் இந்த வார்த்தைகளை நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். இந்த வார்த்தையின் பரக்கத்துகளை நாம் பேச ஆரம்பித்தால் நிறைய செய்திகளை நாம் பேசலாம். சங்கைக்குரியவர்களே, நமக்கு சோதனைகள் கஷ்டங்கள் வரும் பொழுது யார் இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்களோ, இந்த வார்த்தைகளை கூறுகின்றார்களோ, ரப்புல் ஆலமீன் அவருடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் நிஅமத்துகளையும் அல்லாஹ் வழங்குவான். எந்த இழப்பு முசீபத்து வந்ததோ அந்த முசீபத்தை, அந்த சோதனையை நீக்கி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஹதீஸிலே நாம் நிறைய செய்திகளை நாம் பார்க்கலாம். மரணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நாம் நினைக்கின்றோம் மரணம் என்பது நமக்கு பெரிய இழப்பு என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம் அப்படியல்ல, நாம் அப்படி தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. சுஹபத்துல் முஃமினி அல் மௌத்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முஃமினுடைய காணிக்கை என்பதாக, ஒரு முஃமினுக்குரிய ஈமானை கொண்ட ஈமான் கொண்ட முஃமின்களுக்கு காணிக்கை என்று சொன்னால், நல்ல விஷயம் என்று சொன்னால் அது மரணம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஆக மரணம் என்பது ஒரு பெரிய இழப்பல்ல, அது நமக்கு மிகப்பெரிய பாடத்தையும் படிப்பினையும் அதே சமயத்தில் இந்த உலகத்தில் நமக்கு மிகப்பெரிய நியமத்தாக அருட்கொடையாக அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே ஒரு மையத்து செல்கிறது என்று சொன்னால் அந்த மரணத்தை கண்டவர்களை கண்டு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஒரு ஜனாசா பெருமானாரை கடந்து செல்கின்றது. பெருமானாரை ஒரு ஜனாசா மையத்து கடந்து செல்லும் பொழுது, தூக்கி கொண்டு செல்லும் பொழுது எழுந்து நின்றார்கள் பெருமானார். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் ஏன் எழுந்து நிற்க வேண்டும் என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது, மரணத்தை தழுவியவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்று பெருமானார் சொல்லிக் கொடுத்தார்கள். சங்கிக்குள்ளே சொல்லிக் கொடுத்து விட்டு சொன்னார்கள், இந்த மரணம் என்பது ஒவ்வொரு முஃமினுக்கும் இழப்பாக நீங்கள் கருதிவிடக் கூடாது. மன் ராஹன் ரூஹ என்பதாக சொல்லுவார்கள். யார் இந்த மரணத்தின் மூலியமாக ராகத்து பெறக்கூடியவர்களும் உண்டு, பெறப்படுபவர்களும் உண்டு என்பதாக பெருமானார் சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு விளங்காமல் விளக்கம் கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சங்கைக்குரியவர்களே, ஒரு மனிதனுக்கு மரணம் வருகிறது என்று சொன்னால் அந்த மரணத்தின் மூலியமாக அந்த மனிதனுக்கு ராகத்து ஏற்படும். உலகத்தின் சோதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்களிலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு ராகத்தின் நிம்மதியை, சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுத்து மரணத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். இந்த உலகத்தின் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் முசீபத்துகளிலிருந்தும் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் நிம்மதியை, சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுத்து மரணத்தை கொடுக்கின்றான். அதனால் அந்த மனிதன் நிம்மதி பெறுகின்றான். இன்னொரு விஷயத்தை இரண்டாவது, அந்த மனிதன் இறந்து விட்டால், மற்ற உலகத்தில் கெட்ட தீய மனிதர்கள் இறந்து விட்டால் அந்த தீய மனிதனின் துன்பத்தை விட்டும் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் நிம்மதியை தருகின்றான். உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், போய் சேர்ந்துட்டான் என்று அவனை பற்றி தீய மனிதர்கள் இந்த உலகத்தை விட்டு மரணித்தால் அந்த மரணம் மற்றவர்களுக்கு ராகத்தாக நிம்மதியாக அமைந்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே மரணத்தை கண்டு நாம் எங்கும் விரண்டு ஓட முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், குல் இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும்.
மௌத்தை கண்டு மரணத்தை கண்டு மக்கள் விரண்டோடுகின்றார்கள். ஆனால் அது என்றைக்கும் அவர்களை சந்திக்காமல் இருக்க முடியாது என்று ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே மரணம் எப்படி வருகிறது என்பதற்கு முஃபஸ்ஸிரீன்கள், திருக்குரான் விரிவுரையாளர்களும் ஹதீஸ்கலை வல்லுநர்களும் நமக்கு முன்னோர்கள் உலமா பெருமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட காரணங்களை பதிவு செய்வார்கள். நூலிலே இருநூறுக்கும் மேற்பட்ட காரணங்கள். சங்கைக்குரிய நாம் விளங்க வேண்டும். மரணம் எந்த மனிதனுக்கும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் வர வேண்டும் என்றிருந்தால் நிச்சயமாக அதை விட்டும் தப்பிக்க முடியாது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் நடந்த பிரபலமான நிகழ்ச்சியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சபையிலே ஒரு மனிதர் அமர்ந்திருக்கின்றார்கள். அரசவையிலே எல்லோரும் ஒன்று கூடி அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அரசவை நடந்து கொண்டிருக்கும் பொழுது வாசலிலே ஒரு வெள்ளை ஆடை அணிந்த ஒரு மனிதர் வந்து நின்று கொண்டு சபையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை முறைத்து பார்த்து கொண்டே இருக்கின்றார். முறைத்து பார்த்து கொண்டே இருக்க இதை கண்ட அந்த மனிதர் யாரை பார்த்து முறைக்கப்பட்டதோ அந்த மனிதர் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சென்று சொன்னார்கள், இந்த நபர் என்னை முறைத்து பார்த்து கொண்டே இருக்கின்றார், என்னவென்று தெரியவில்லை. ஆகையினால யாருமே இல்லாத இடத்திலே கொண்டு போய் என்னை சேர்த்து விடும்படி நீங்கள் காற்றுக்கு உத்தரவிடுங்கள் நபி அவர்களே, நான் யாரும் இல்லாத இடத்துக்கு நான் போய் விடுகின்றேன். மனச மனித சஞ்சாரம் இல்லாத இடத்திற்கு என்னை கொண்டு போய் விட்டுவிடும்படி நீங்கள் காற்றுக்கு உத்தரவிடுங்கள் என்று சொன்ன நேரத்திலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காற்றுக்கு உத்தரவிட்டார்கள். அந்த மனிதனை காற்று கொண்டு போய் யாருமே இல்லாத ஒரு இடத்திலே கொண்டு போய் சேர்த்தது. இவர் நிம்மதியாக, ஆஹா, அவரிடமிருந்து நாம் தப்பித்து விட்டோம், நம்மை முறைத்து பார்த்து கொண்டிருந்த நபரிடமிருந்து நாம் தப்பித்து விட்டோம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு திரும்பி பார்த்தால் யார் முறைத்துக் கொண்டிருந்தாரோ அவர் அருகில் நின்று கொண்டிருக்கின்றார். யார் முறைத்து பார்த்து கொண்டிருந்தாரோ அவர் இவருக்கு அருகிலே நின்று கொண்டிருக்கின்றார். அதிர்ச்சியிலே உங்களுக்கு விட்டு பயந்துதானே நான் ஓடி வந்தேன், பின்னாலேயே துரத்தி கொண்டே வருகின்றீர்கள், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது வந்த நபர் சொன்னார், நான் மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், உன்னுடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக வந்தவன். இந்த நேரத்திலே இந்த நொடியிலே உன்னுடைய உயிரை இந்த இடத்திலே கைப்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு பதிவு செய்து கொடுத்திருக்கின்றான். ஆனால் நீ பார்த்தால் பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சபையிலே நீ அமர்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்திலே இந்த நொடியிலே நீ எப்படி இங்கே வந்து சேர்வாய் என்ற சஞ்சலம் எனக்கு குழப்பம் ஏற்பட்டு விட்டது. அதனால் உன்னை நான் முறைத்து பார்த்து கொண்டே இருந்தேன். இந்த நொடி பொழுது நீ இங்கே வந்து சேர வேண்டுமே, எப்படி நீ வந்து சேருவாய், பல நூறு கிலோமீட்டருக்கு நீ அப்பால் இருக்கின்றாய் என்று நான் குழப்பத்திலேயே இருக்கும் பொழுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே நீ சொன்னாய், காற்று கொண்டு வந்து உன்னை சேர்த்தது. ரப்புல் ஆலமீன் மிகப்பெரியவன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவன் என்பதை, அல்லாஹுடைய குதிரத் என்ன, அல்லாஹுடைய சக்தி என்ன, அல்லாஹுடைய வல்லமை என்ன என்பதை நாம் ஒவ்வொரு நேரத்திலும் நொடி பொழுதிலும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கவனத்திலே முக்கியத்துவத்திலே நாம் கொள்ள வேண்டிய அவசியம் உண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்ட இடத்திலே குறிப்பிட்ட நொடி பொழுதிலே ஒவ்வொரு மனிதனுடைய ரூஹையும் கைப்பற்றுவான். ஆனால் எந்த இடத்திலே எப்படி கைப்பற்றப்படும் என்பதை நாம் அறிய முடியாது. ஆனால் அந்த மரணத்திற்கு முன்னால் நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே ரூஹ் இருக்கின்றது. ரூஹ் என்று சொன்னால் உயிர். அந்த உயிருக்கு என்றைக்கும் அழிவு இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் இருக்கக்கூடிய நம்முடைய ரூஹ் இருக்கக்கூடிய இந்த உடலுக்குத்தான் அழிவை தவிர இந்த உலகத்திலே சில காலங்கள் நாம் வாழ்வதற்காக இந்த உடலை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து இந்த உடலுக்குள்ளே அல்லாஹ் ரூஹை அனுப்பி சில காலங்கள் உலகத்தில் வாழ வைக்கின்றான். ஆனால் ரூஹு படைக்கப்பட்டது எப்போ? ஆரம்ப காலகட்டத்திலேயே ஆலமுல் அருவாஹ் என்ற ரூஹுடைய உலகத்திலேயே அல்லாஹ் படைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்பொழுதே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த நேரத்திலேயே நம்முடைய ரூஹுகளை எல்லாம் அல்லாஹ் படைத்து விட்டான் என்ற ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது படைக்கப்பட்ட ரூஹுகள் எல்லாம் ஆலமுல் அருவாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ரூஹுடைய உயிர்களின் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தது. நம்முடைய நேரம் வரக்கூடிய நேரத்திலே நமக்கென்று ஒரு உடலை உருவாக்கி அந்த உடலுக்குள்ளே அல்லாஹ் ரூஹை உயிரை அனுப்பி சில காலங்கள் வாழ வைத்து மீண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு மரணம் என்ற நிலையை கொடுத்து உடலில் இருக்கக்கூடிய உயிரை அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றான், வெளியாக்குகின்றான். உடலுக்கு உடல் மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடும். ஆனால் உடலுக்குள்ளே இருந்த உயிர் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மீண்டும் ஆலமுல் பர்சக் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வானத்திற்கு நம்முடைய ரூஹுகளை எல்லாம் கொண்டு போய் சேர்த்துடுவான். அந்த ரூஹுகளுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வேதனைகளையும் அல்லாஹ் கொடுப்பான். நல்ல ரூஹுகளாக இருந்தால் நிச்சயமாக அந்த ரூஹுகளுக்கு நல்ல சந்தோஷமான மறு உலக வாழ்க்கையும் அல்லாஹ் வழங்குவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்தில் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்த பொழுது நீங்கள் யார் என்று கேட்டார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத் என்று பெரும இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, ஒரு நண்பன் ஒரு மண் நண்பனை நண்பனுடைய ரூஹை பிரிப்பானா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க, அவர்கள் கேட்ட கேள்வியை அல்லாஹ்விடத்தில் மீண்டும் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போய் கேட்க அல்லாஹ் சொல்லி அனுப்பினான், ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனை சந்திப்பதற்கு அவன் வெறுப்பு கொள்வானா என்று கேட்ட பொழுது, அப்படி என்றால் என்னுடைய ரூஹை நீங்கள் இப்பொழுதே வாங்கிக் கொள்ளுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே மலக்குல் மௌத்து வந்த நேரத்திலே அவர்கள் கோபப்பட்டு என்னிடத்திலே நீங்கள் விரைவாக வந்து விட்டீர்கள் என்று கோபப்பட்டு அடித்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். சங்கைக்குரியவர்களே, நபிமார்களையும் தாண்டிய மரணம் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த மரணத்தை நோக்கியவர்களாக மரணத்தை நாம் எதிர்நோக்கக்கூடிய நேரத்திலே எந்த சூழ்நிலையிலையும் மரணத்தை நாம் ஒரு இழப்பாக கருதக்கூடாது. மரணத்திற்கு முன் தயாரிப்புகளாக நாம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நம்மை நோக்கி சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள் எல்லாம் வரக்கூடிய நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே அந்த சோதனையை நீக்கும்படி நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய கடமைப்பட்டவராக இருக்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆரம்பத்தில் ஓதி காட்டிய வசனத்திலே சொல்லுகின்றான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற ஆயத்தை, வார்த்தைகளை உங்களுக்கு சோதனைகள் கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்திலே நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழகான பொறுமையை கண்டிப்பாக வழங்குவான். அந்த சோதனையை நீக்கி உங்களுக்கு சங்கடம் இல்லாத வாழ்க்கையிலே, நெருக்கடி இல்லாத வாழ்க்கையை நிறைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் உருவாக்கி கொடுப்பான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் அடிக்கடி ஓதக்கூடிய யாசின் சூராவிலே நீண்ட வரலாறை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்தாக்கியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரிலே ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு சாலிகான நல்லடியார் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு மரணம் வந்தது. அவர்கள் மரணிக்க செய்யப்பட்ட பிறகு வரலாறு, நீண்ட வரலாறு சுருக்கமாக நாம் பார்க்கலாம். சங்கிக்குரியவர்களே, அவர்களுக்கு மரணம் வந்தது. மரணத்திற்கு பிறகு அவர்கள் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் அவர்கள் உலகத்தில் செய்த நற்காரியங்களுக்கு நன்மைகள் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த நேரத்திலே மலக்குமாரிடத்திலே அவர்கள் கேட்டார்கள், நான் இவ்வளவு உலகத்திலே நான் செய்த நன்மைகளுக்கு, நல்ல காரியங்களுக்கு நன்மைகள் எனக்கு கிடைக்கும் என்ற விஷயத்தை நான் என்னுடைய குடும்பத்தார்களுக்கு எப்படி நான் தெரிவிப்பது என்று கேட்ட பொழுது, அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று சொல்லி ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே அதை நமக்கு பதிவு செய்து கொடுப்பான். நாளை மறுமையிலே கண்டிப்பாக உலகத்தில் யாரெல்லாம் நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பொருத்தமான வாழ்க்கையை யார் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு என்னென்ன நற்கூலிகளை எல்லாம் நாளை மறுமையிலே உண்டு என்பதை நான் தெரியப்படுத்துகின்றேன் என்று ரப்புல் ஆலமீன் அந்த வரலாறை குர்ஆனிலே யாசின் சூராவிலே பதிவு செய்து கொடுக்கின்றான். சங்கிக்குருவிலே, நாம் என்றைக்கும் உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே மரணத்தை நாம் ஒரு இழப்பாக நாம் கருதக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலேயும் மரணம் சம்பந்தமான நிறைய செய்திகளை நாம் பார்க்கலாம். மரணத்தின் மூலியமாக, மௌத்தின் மூலியமாக நாம் நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற வேண்டும். அடிக்கடி மரணத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மரணத்தை நீங்கள் அடிக்கடி நினைத்து பாருங்கள், சிந்தனையில் கொள்ளுங்கள், அது உங்களை பரிசுத்தப்படுத்தும் என்று பெருமானார் சொல்லுவார்கள். மரணத்தை நாம் நினைத்து பார்த்தால் என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாள் நாம் மௌத்தா போய்விடுவோம், மரணம் நமக்கு வந்துவிடும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் நாம் பாவங்கள் செய்வதற்கு தயாராக இருக்க மாட்டோம். பரிசுத்தமாக என்றைக்கும் அல்லாஹுடைய வணக்கங்களின் பக்கம் நம்முடைய கவனத்தை நாம் திருப்பி விடுவோம். அல்லாஹை திக்ர் செய்வது, தொழுகையை நாம் கலா இல்லாமல் இமாம் ஜமாஅத்தோடு தொழுவது, நோன்பு வைப்பது, ஒவ்வொரு நபருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை உரிமைகளை சரியாக நிறைவேற்றுவது, இப்படி மார்க்கம் சொல்கின்ற வழிகளின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கையாக மாறிவிடும். பாவங்களிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். எல்லா நிலைகளையும் நமக்கு உயர்ந்த நிலைகள் ஏற்படும். அதிகமான அமல்கள் செய்வதற்குரிய ஆர்வமும் ஆசையும் நிலைகளும் வாய்ப்பும் ஏற்படும். எனவே நீங்கள் அதிகம் அதிகமாக மரணத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே நாம் அதிகம் அதிகமாக மரணத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை விட்டும் பிரிந்து சென்றவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் மறு உலக வாழ்க்கையிலே மிக சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக நிறைந்த வாழ்க்கையை அவர்கள் அடைய வேண்டும் என்பதற்காக நாம் அனுதினமும் நம்முடைய முன்னோர்களுக்காக துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையும் நாளை மறு உலகத்திலே நம்முடைய மரணத்திற்கு பிறகு சிறந்த வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்பதற்காக நாம் அனுதினமும் துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய நல்ல நசீபை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி அண்ணல் பெருமானாருடைய பிரியத்திற்கும் ஷஃபாத்துக்கும் தகுதியானவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா திசைகளிலிருந்தும் வரக்கூடிய ஆபத்துகள், விபத்துகளிலிருந்தும், துன்பங்களிலிருந்தும், துயரங்களிலிருந்தும், கஷ்டங்களிலிருந்தும், சோதனைகளிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பாதுகாப்பை வழங்கி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே நிம்மதியான, சந்தோஷமான, ஆரோக்கியமான உடல் ஆபியத்தோடு ஆரோக்கியத்தோடு ஒற்றுமையாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. மருத்துவமனை சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பாதுகாப்பை, முழுமையான நிம்மதியை அல்லாஹ், சுகத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. மரணிக்கும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம், சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம், பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியத்திற்கும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கும் உரியவர்களாக கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.